ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போக போகிறோன்னா, என் ஹஸ்பண்ட் வந்து முருகருக்கு மாலை போட போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் நாங்கள் கிளம்பிட்டோம். நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்துட்டு நான் கொஞ்ச நேரம் கூட வீட்டில் இல்லை. குளிச்சுட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம் கோயிலுக்கு. ஒசூருக்கு முன்னாடி தான் கோயில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. இப்போ தான் அந்த கோயிலுக்கு போக போகிறேன். இது வரைக்கும் அங்கே கோயில் இருக்குதுன்னு கூட எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுதான் கோயில். எந்த ஊருன்னு தெரியல. ஆனால் எனக்கு ஒசூருக்கு முன்னாடி, ஒசூர் தாண்டி தான் வரணும் நாம். ஒசூர்லேருந்து கொஞ்சம் தூரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இங்கே வந்து போர்டில் பார்த்தீங்கன்னா தொரப்பள்ளி அக்ரஹாரம்னு போட்டிருக்கு. நான் இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. சரி வாங்க உள்ளே போகலாம். இப்போ தான் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒருத்தர் இனிமேல் மாலை போட வேண்டியதான். என் ஹஸ்பண்ட் மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து எங்கள் அண்ணா அவங்கெல்லாம் எங்கள் மாமா எல்லாருமே போடுறாங்க மாலை. அவங்களெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ். என் ஹஸ்பண்டை மட்டும் தான் நான் வீடியோ எடுத்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து மேரேஜ் ஆனதுலேருந்து சொல்லிட்டு தான் இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், முருகருக்கு வந்து மாலை போடணும் போடணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நான் இத்தனை நாள் எங்களால் போட முடியல, இப்போ தான் டைம் வந்திருக்கு. சொல்லுவாங்களே அது அதுக்கு ஒரு டைம் இருக்கும் அப்படின்ட்டு, அந்த மாதிரி இப்போ டைம் கிடைச்சதுனால போட்டாங்க மாலை. மாலை போட்டு முடிஞ்ச உடனே கையில் பை கொடுத்துட்டு அவங்கள வந்து கோயிலை வந்து சுற்றி வர சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கோயில் ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சுற்றி முருகரோட மந்திரம் எல்லாம் போட்டிருக்காங்க. முருகரோட மந்திரத்தை ஒன்று ஒன்றா படித்து முடிச்சுட்டு கடைசியில் நம்ம முருகரை பார்த்து மனசார வேண்டிக்கிட்டு நாங்கள் வந்து மாலை போட்டு எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒசூர்கிட்ட மலை கோயிலுக்கு போயிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த மாதிரி முருகர் கோயில் இருக்குதுன்னு தெரியல, இப்போ தான் எனக்கு தெரியும். ஓகே, மாலை போட்டு நாங்கள் மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.